புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் மூன்று, இறைவார்த்தைகள் முப்பத்து ஒன்று தொடக்கம் முப்பத்து ஐந்து. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு, தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் என் சகோதரியும் தாயுமாவார் என்றார். சிந்தனை: என் தாயும் சகோதரரும் யார்? இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயுமாவார். இயேசுவின் காலத்தில் இரத்த உறவு என்பது மிகவும் முக்கியமானதாக இருந்தது. ஏனென்றால் அதுதான் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் என்பதையும், தாங்கள் வாக்களிக்கப்பட்ட நாட்டின் அல்லது அந்த மண்ணின் உரிமை பெற்ற மக்கள் என்பதையும் தீர்மானிக்கின்ற காரணியாக இருந்தது. மறுபக்கத்தில் பன்னிரண்டு குலங்களுக்குள் இரண்டு குலங்கள் தனித்துவம் வாய்ந்தவையாக இருந்தன. ஒன்று கோயிலிலே குருக்களாக பணியாற்றும் லேவி குலம், மற்றது யூதா குலம். அதிலிருந்தே மெசியா வருவார் என்று இறைவாக்கு உரைக்கப்பட்டிருந்தது. சிறப்பாக தாவீதின் மரபில் இருந்து என்பதாகும். இது மத்தேயு, லூக்கா நற்செய்தி நூல்களில் மூதாதையரின் பட்டியலில் காண கிடக்கிறது. மேலும் நாம் தமிழிலே சொல்கின்ற மச்சான் மச்சாள், ஒன்றுவிட்ட சகோதரன் சகோதரி அல்லது விரிந்த குடும்ப உறவு முறைகளுக்கு யூத கலாச்சாரத்திலே குறிப்பிட்ட வார்த்தைகள் இருக்கவில்லை. எல்லா உறவு முறைகளும் சகோதரன் சகோதரி என்ற உறவு முறைக்குள்ளேயே அடக்கப்பட்டன. இந்த பின்னணியிலேதான் இன்றைய வாசகம் நோக்கப்பட வேண்டும். உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் உம்மை தேடுகிறார்கள் என்று சொல்லப்பட்ட போது அங்கு இருந்தவர்கள் இயேசு அவர்களை போய் பார்ப்பார் என்று எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் இயேசு புதிய படிப்பினையை அங்கு ஊட்டுகின்றார். என் தாயும் என் சகோதரரும் யார்? தம்மோடு இருந்தவர்களை சுட்டிக்காட்டி, இவர்களே என் தாயும் என் சகோதரர்களும்.
கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயுமாவார் என்கிறார். இவ்வாறு சொல்லி இயேசு தமது இரத்த உறவினை எந்த விதத்திலும் குறைத்து மதிப்பிடவில்லை. உண்மையிலேயே இயேசு தம் தாயோடு கொண்டிருந்த உறவு மேலும் மேலும் ஆழப்படுகிறது. இவ்வாறு சொல்லி இயேசு தமது இயற்கை குடும்ப பிணைப்புகளை மேலும் விரிவாக்குகின்றார். இது அவரோடு ஆன்மீக ரீதியில் ஒன்றித்திருக்கின்றவர்களையும் உள்ளடக்குகின்றது. கடவுளின் அரச வழிமரபு என்பது இரத்த உறவை அடிப்படையாக கொண்டது அல்ல, மாறாக அது கடவுளின் விருப்பத்துக்கு கீழ்ப்படுகின்றவர்களின் வழிமரபை கொண்டது. இயேசுவின் இந்த படிப்பினை கடவுளின் மக்கள் யார் என்ற தெளிவை அவர்களுக்கு கொடுக்கின்றது. புதிய உறவுக்கான கதவை திறந்து வைக்கின்றது. அந்த உறவு நம்பிக்கையையும் அருளையும் அடித்தளமாக கொண்டது. மனித வாழ்வில் குடும்பம் முக்கியமான அடித்தளமாக இருக்கின்றது. குடும்பத்தை குட்டி திருஅவை என்று இரண்டாம் VATICAN சங்கம் அழைக்கின்றது. கடவுள் குடும்பத்தை அடிப்படையான குழுமமாக தேர்ந்தெடுத்தார். இதிலிருந்தே அன்பு, அருள், நம்பிக்கை பிறக்கின்றது. இதனை ஒரு அன்பின் குழுமமாக உருவாக்கி மூவொரு கடவுளின் ஒன்றிப்பில் பங்கேற்க அழைக்கின்றார். இப்போது இயற்கை குடும்ப உறவு இறை உறவில் விரிவடைகிறது. கிறிஸ்துவின் இரத்தத்தினால் அந்த உறவு மேலும் ஆழப்படுத்தப்படுகின்றது. கிறிஸ்து கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எமது இயற்கை குடும்ப உறவுகளை விரிவாக்கி கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களை அணைத்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். எமது குடும்பங்களிலே உள்ள ஆசீர்வாதங்களையும் சவால்களையும் இன்று சிந்திப்போம். இங்கு முக்கியமானது என்னவென்றால், அந்த இயற்கை பிணைப்புகளுக்குள் நாம் ஆழமாக சென்று நிலையான ஆன்மீக பிணைப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதாகும். செபம். ஆண்டவரே, எமது குடும்பங்கள் உலக போக்குகளுக்குள் மூழ்கிவிடாது நம்பிக்கை நிறைந்த குடும்பங்களாக ஆகிட அருள் தாரும். ஆமென்.